ஒரு இருபத்தஞ்சு சென்ட் நிலம் வேணுமாப்பா, எல்லா வசதியோடவும் இருக்கணும், கம்மி விலையிலையும் கிடைக்கணும், ரோட்டு மேலே இருக்கணும்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உடுமலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற வழியில் Pukkulam தாண்டின உடனே பொட்டையம்பாளையம் பிரிவில் பஸ் ஸ்டாப் கிட்டே ஒரு இருபத்தஞ்சு சென்ட் நிலம் ரோட்டு மேலே இருக்கிற மாதிரி விலைக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். பத்து ஏக்கர் பூமியிலேருந்து இருபத்தஞ்சு சென்ட்டை மட்டும் பிரித்து வைக்கிறாங்க. எந்த விதமான வில்லங்கமும் கிடையாதுங்க. உடனடியாக நீங்கள் கிரைம் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லாமல். இந்த பூமிக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ஒரு வருஷம் மட்டும் ஒரு வருஷம் வருஷத்துக்கு அஞ்சு நடம் உங்களுக்கு தண்ணி கிடைக்குங்க. மெயின் ரோடுங்கிறனால அடிக்கடி பஸ்ஸும் வந்துடும் உங்களுக்கு. பஸ் ஸ்டாப் கிட்டே தான் நம்ம பூமியும் இருக்குதுங்க. ஏற்கனவே விவசாயம் பண்ண நிலங்கிறனால நீங்கள் மண்ணை கிளறி விட்டு போட்டு எதை போட்டீங்கனாலும் மாசம் மாசம் முளைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஓடக்கல் பூமிங்க. வீடு கட்டணும், குடோனு, வேர் ஹவுஸ்னு ஏதாவது ஃபேக்ட்ரி மாதிரி கட்டணும்னாலும் உங்களுக்கு ரெண்டரை அடியிலேயே சத்து மண் கிடைச்சிடும். அதனால தளம் போடுற செலவு மிச்சமாகுங்க. இந்த நிலத்துக்கு எதிர்த்த மாதிரியே ரெண்டு டெக்ஸ்டைல் ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. சுற்றிலையும் மூணு மட்டமில் இருக்குதுங்க. அருமையான வியாபார ஏரியா இது. இந்த நிலத்தை பற்றின மற்ற விவரங்க, விலைவாசி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேர்ந்து கலந்து பேசிக்கலாமுங்க.